படைக்கக்கூடிய தொழிலிருந்து கிடைக்கக்கூடியது படைத்தல், காக்கக்கூடிய தொழிலிருந்து கிடைக்கக்கூடியது காத்தல். செல்வம் அது மகாலட்சுமி கிட்ட, கல்வி அது நம்ம சரஸ்வதி கிட்ட, யாராருக்கிட்ட இருக்குது அதெல்லாம் நம்ம கேட்கிறோம். ஆனா பிறப்பும் இறப்பும் இல்லாத ஒருத்தராண்டதான் நம்ம எதை கேட்க முடியும்? பிறப்பு இறப்பு இல்லாத தன்மையை நம்ம கேட்க முடியும். ஆகையினால படைக்கக்கூடிய பிரம்மாவை விட காக்கக்கூடிய விஷ்ணுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு தெரியும் எத்தனையோ பிறப்பு. அவரே பாவம் என்ன பண்றாரு, பூமியில பிறக்கிறாரு. ஒரு கிருஷ்ணரா பிறந்தாரு, ஒரு வேடுவன் கையால இறந்து மண்ணோட மண்ணா போயிட்டாரு. ஆனா அவருடைய பேர் நிக்குது. ராமர் பிறந்தாரு, தன் குழந்தைங்க கையால லவகுச்சா கையால இறந்தாரு. அப்போ சிவன் எங்க பிறந்தது, எங்க இறந்தது? பரம்பொருள்னு சொன்னா அதுக்கு என்ன கிடையாது, முதலும் கிடையாது, முடிவும் கிடையாது, அந்தமும் கிடையாது, ஆதியும் கிடையாது, பந்தமும் கிடையாது, அதை யாரும் படைக்கவும் முடியாது. இப்படி எதுவுமே இல்லாத ஒரு உயர்ந்த பரம்பொருளுக்கு நாம மதிக்க காரணம் என்னன்னா, இது உயர்ந்ததுன்றதெல்லாம் விட அன்பு உடையது. அன்பும் சிவமும் இரண்டு என்பர் அறிவு இல்லாதவர்கள். அன்பே சிவம் ஆவதை யாருமே அறிந்து கொள்ளவில்லை. அந்த அன்பே சிவமாக சிவம் இருப்பதை அறிந்து கொண்டு விட்டால் நீங்களும் அன்பே சிவமாக அமர்ந்திருக்கலாம். அப்ப அன்புனுடைய தத்துவத்துல விளங்கக்கூடிய சிவத்தை நாம வணங்க காரணம் உயர்வு தாழ்வுன்றதை விட நாம யாராண்ட போவோம்? ஒரு குழந்தையும் தெய்வமும் யாராண்ட இருக்கோம்? கொண்டாடுறவங்களாண்ட இருக்கும்.
கொண்டாடுறது
என்ன கொண்டாடுது அந்த சிவம்? எப்படி கொண்டாடுது? நான் என்ன தப்பு பண்ணாலும் குழந்தை இது தெரியாத பண்ணுது, இது என்ன பிடிச்சுக்கன்னு பார்த்தா நானே இதை பிடிச்சி வச்சுக்கிட்டா இருக்குது. ஆக என்னுடைய தன்மையை உணர்ந்து இது இப்படித்தான், இதை நாம தான் சீர்படுத்தணும் போல இருக்குன்னு எனக்கு முன்கூட்டியே என் பின்னாடி தொடர்ந்து வந்து எனக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அது போல என்னை பாதுகாத்துக்கிட்டு இருக்க அந்த சிவத்தை நாங்க உயர்வா பிடிக்கிறதுக்கு வேற காரணமே தேவையில்லை. ஆகையினால சிவனோடு ஒக்கும் தெய்வம் அவனோடு ஒப்பார் புவனமே கடந்து பொன்னொழி மின்னும் தவணச் சடைமுடி.
தேடினும் இல்லை, யாவரும் இல்லை.
ஆமா.
அவனோட.